பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டு இருக்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் பற்றி சற்று முன் ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் திருப்பூரை நோக்கி போலீசார் படையெடுத்திருக்காங்க. அதை பற்றியும் தெளிவாக பார்க்க இருக்கோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவி ஒருவர் கடந்த இருபத்தி மூணாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது நாடு முழுவதும் பெரிய அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை கோட்டூர்புரத்துல பிரியாணி கடை நடத்தி வந்துட்டு இருக்க gnanasekaran என்பவரை போலீசார் கைது செஞ்சு அவர்கிட்ட விசாரணையும் நடத்தியிருந்தாங்க. இந்த விசாரணையில அண்ணா பல்கலைக்கழகத்துல மற்றொரு மாணவியிடமும் இந்த gnanasekaran சொல்லக்கூடியவர் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த வழக்குல அடுத்தடுத்து நிறைய அதிர்ச்சிக்குரிய தகவல்களும் வந்துகிட்டே இருந்துட்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த gnanasekaran மீது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருக்கு அப்படின்றதுமே விசாரணையிலுமே தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம ஞானசேகருடைய செல்போனை ஆய்வு செஞ்சதுல பல பெண்களுடைய ஆபாச வீடியோக்களும் இருந்தது தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில மாணவி அளித்த புகாருடைய எஃப் ஐ ஆர் காப்பியும் வந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வெளியாகி பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருந்தது. இதுக்கடுத்தது இந்த சர்ச்சை மிகப்பெரிய அளவுல வெடிச்சது. பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சிகள், தேமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் மேலும் மாணவி gnanasekaran சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட பேசினாங்க அப்படின்ற மாதிரியுமே ஒரு தகவல் அளிச்சிருந்தாங்க. சோ இதை அடுத்து இந்த பிரச்சனை மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்தது. பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேமுக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் யார் அந்த சார் அப்படின்றத விசாரிக்க வேண்டும்னு பயங்கரமா வலியுறுத்திட்டு வந்தாங்க. நிறைய கண்டன ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலையில மாணவியுடைய பாலியல் வன்கொடுமை வழக்க சென்னை உயர்நீதிமன்றம் முன்வந்து விசாரணைக்கும் எடுத்தது. பெண் I P S அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சு இந்த வழக்கை விசாரிக்க உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இது தொடர்பா பாதிக்கப்பட்ட மாணவி கிட்ட விசாரணையும் நடந்திருக்கு. அந்த விசாரணையில தான் மாணவி மறுபடியும் அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. மேலும் ஞானசேகருக்கு அப்போது தொலைபேசி அழைப்பு வந்தது அப்படின்னும் சார்னு ஒருவர்கிட்ட பேசி இருக்கிறத மறுபடியும் மறுபடியும் மாணவி உறுதி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி விசாரணைகளையுமே ஞானசேகருடைய போன ஆய்வு செஞ்சதுல நிறைய பேருடைய வந்து வீடியோக்கள் மட்டும் இல்லாம ஒரு சிலருடைய கான்டாக்டுகளும் இருந்திருக்கு. அப்ப வந்து திருப்பூர்ல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் இந்த கேஸ்ல சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் திருப்பூரை நோக்கி போலீசார் படையெடுத்திருக்காங்க. சோ அங்க போய் ஒரு குழு விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. இந்த ஒரு வழக்குல அடுத்து அடுத்து திருப்பங்கள் வந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் கிடைச்சுக்கிட்டே இருக்கு. மாணவி மறுபடியும் உறுதி செஞ்சிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி ஒருவர் இருக்காரு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம ஞானசேகரனுடைய போன்லயும் வந்துட்டு திருப்பூரை சேர்ந்த ஒருவருக்கும் இதுல தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரியுமே தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கு அப்படின்றதையுமே பார்க்கலாம்.